கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் ராயபுரத்தில் வரேன். என்னுடைய பேர் பிரேமா. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி எனக்கு அதிக ஜுரமாக இருந்தது. நூற்றி அஞ்சு டிகிரி அடிச்சுது. அதனால என்னை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. எனக்கு ஹார்ட் ஹார்ட் பிரச்சனையும் இருக்கிறதால நான் ஐசியூவில் இருந்தேன். அப்பொழுது ஒரு நாள் பூரா நாடி துடிப்பே இல்லைன்னு சொன்னாங்க. என் பிள்ளைகளெல்லாம் ரொம்ப கலங்கி அழுதாங்க. என்னுடைய நாத்தனார், அதாவது என் கணவனுடைய சகோதரி வந்து சகோதரனுடைய ஜெபத்தை செல்லை ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்து என் காதுலயே வைப்பாங்களாம். ஒரு நாள் பூரா ஏறக்குறைய நாலஞ்சு முறை வைத்தோடனே காலையில் நான் என்ன செய்தேன், நாடி துடிப்புலாம் சரியாகி கண் விழிச்சேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ படிப்படியாக கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தார். நல்லா பலன் அடைஞ்சி ஆறு நாள்லே கர்த்தர் வீட்டுக்கு வர செய்தார். அந்த ஒரு மாதம் பல பலப்படுத்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பேர் எழிலரசி. நான் திருநின்ற ஊர்லேருந்து வர்றேன். என்னுடைய பையனுக்கு கடந்த மாதம் பன்னெண்டாம் தேதி காலையில் அலர்ஜி வந்துருச்சுங்க. அது வந்து அலர்ஜி வந்தால் ஒரு மாதம் இருந்தது. இதுக்கு முன்னாடி வந்தது வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக இருந்தது. உச்சம் தலை முதல்ல உள்ளம் கால் வர இந்த கண்ணு புருவம் கூட விட்டு வைக்காதுங்க. ஃபுல்லாக அப்படியே அலர்ஜி, ஆள் குண்டாயிருவாங்க. அந்த மாதிரி அலர்ஜி வர நேரத்தில் கரெக்டாக காலையிலேயே வந்ததுங்க. காட் லவ் மினிஸ்ட்ரிக்கு ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரி அலர்ஜி வந்திருக்கு எங்கள் பையனுக்கு காலையில் குவார்டர்லி எக்ஸாம் ப்ளஸ் டூ படிக்கிறான் பையன்ட்டு. உடனே அவங்க ப்ரேயர் பண்ணி நல்லா விசுவாசமாக ஜெப ஆயில் நல்லா தேய்ங்க அப்படின்னாங்க. எங்கள்கிட்ட ப்ரேயர் ஆயில் இல்லைங்க, ஆனால் இஸ்ரவேலுக்கு போயிட்டு இருந்த பரிமள தைலம் தான் இருக்குதுன்னு சொன்னேன். அதை உடனே நல்லா தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்ட உடனே கர்த்தரை மத்தியானம் ஸ்கூல் போய் பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கணும், எந்த ஒரு இது அலர்ஜி அவன் மேலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ப்ரேயர் பண்ணாங்க. அதே மாதிரி காட் லவ் மினிஸ்ட்ரியில் ப்ரேயர் பண்ணபடியே அவனுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அதே மாதிரி ப்ரேயர் ரிக்வஸ்ட் ஃபீஸ் கட்ட பண தேவைன்ட்டு எழுதி கொடுத்துட்டு போனாங்க. அது மறு மாதமே எனக்கு ஐம்பதாயிரம் தேவைகளை கர்த்தர் சந்திக்கப்பட்டதுங்க. இன்னொரு சாட்சி வந்து என் தம்பிக்கு வந்து ஒரே குழந்தை தான், இன்னொரு குழந்தை இல்லைன்னாங்க. அப்போ தான் டிவி சேனல் திருப்பும்போது ஐயாவோட ப்ரோக்ராம் பார்த்தாங்க. அப்போ குழந்தை யாருக்கெல்லாம் இல்லைன்னாங்க. அதான் ஃபஸ்ட்டு நான் பார்த்ததுங்களே. அப்போ என் தம்பிக்காக, எனக்கு தான் ஒரே பையன் ஆண்டவரே, என் தம்பிக்காவது ரெண்டு குழந்தைங்க இருக்கட்டும், அவனுக்கு ஒரே பொண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணுங்க. அவனுக்கு வந்து அவங்க ஒய்ஃபுக்கு சொல்லிட்டாங்களாம் டாக்டர்ஸ்க்கு வந்து ஒரு குழந்தை தான்ப்பா, கர்ப்பப்பையில் ப்ராப்ளம், இன்னொரு குழந்தை பிறக்காது அப்படின்ட்டு. அவளும் கவர்மெண்ட் நர்ஸு தான். ஆனாலும் நான் நல்லா ப்ரேயர் பண்ண அன்னைக்கு, கர்த்தாவே இந்த ஜபத்தை கேட்டு நான் சாட்சி சொல்கிறேன், அவளுக்கு குழந்தை பாக்கியம், இன்னொரு குழந்தை கண்டிப்பாக பிறக்கணுன்ட்டு. இப்போ குழந்தை இன்னொன்று பிறந்திருக்குது, அழகான பெண் குழந்தை பிறந்திருக்குது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்திற்காக நீர் கொடுக்கிற மங்கள வார்த்தை என்ன? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் ஆசீர்வாதத்திற்காக நமக்கு கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள்.
இனி நீ அழுது கொண்டிராய்,
இனி நீ அழுது கொண்டிராய்,
உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர்
உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனேயே
உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனேயே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
உனக்கு மறு உத்தரவு அருளுவார். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி கேட்ட உடனே மறு உத்தரவு அருளுவார். உங்க பிள்ளைகளே உங்களுக்கு உதவி செய்யணும்னா கூட பரத்திலிருந்து கட்டளை வந்தால் தான் அவங்க செய்ய முடியும். எனவே இன்றைக்கு அந்த ஒத்தாசை தருகிற பர்வதங்களுக்கு நேராக உங்களை கண்களை ஏறெடுத்து பாருங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒத்தாசை வரும். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு ஒத்தாசை வரும். இன்னைக்கு வரைக்கும் என்னென்ன ஜெபம் கேட்கப்படவில்லையோ ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு வரும். இவ்வளவு நாளும் சில காரியங்களை நீங்க வாங்கும் பொழுது ரொம்ப போராடி தான் வாங்குவீங்க. ரொம்ப அழுது புலம்பி போராடி ஆண்டவர்கிட்ட சண்டை போட்டு பல நாட்கள் காத்திருந்து கடைசி நிமிஷம் அப்படின்னா லெவன்த் ஹவர்னு சொல்லுவாங்க. கர்ணன் தப்பனா மரணன்ற மாதிரி எட்ஜில் போய் நின்றுட்டு லெவன்த் ஹவரில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்றாரு, நீ கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு வரும். இன்னிலிருந்து கர்த்தர் அந்த உத்தரவாதத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். கேட்ட உடனே மறு உத்தரவு. தானியேல் பல நாளா உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறான். பல நாட்கள் கழிச்சு தேவதூதன் இறங்கி வராரு. வந்து தானியேலை பார்த்து சொல்றாரு, நீ கேட்ட உடனே பரலோகத்திலிருந்து உத்தரவு பிறந்தாச்சு, நீ இன்னும் ஜெபிச்சிட்டு இருக்கிற. ஹல்லேலூயா. எப்ப நீ ஜெபிக்க ஆரம்பிச்சியோ அப்பொழுதே பரலோகத்திலிருந்து மறு உத்தரவு கிடைச்சாச்சு. கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அனுப்பப்பட்டது. நீ ஜெபித்த உடனடியாக உனக்கு மறு உத்தரவு வந்தது.
பேதுருவை பிடிச்சி ஜெயிலில் உட்கார வச்சிருந்தாங்க. அவர் ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லிட்டு சபையாருக்கு ஒரு வீட்டில் கூடி ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே பேதுருவை கொண்டு வாரோம், பேதுருவை கொண்டு வாரோம், பேதுருவை கொண்டு வாரோம், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு தேவதூதனை அந்த ஜெயிலுக்குள்ளால அனுப்பி நான்கு விதமான காவல் அறைகளை தாண்டி ஒரு தேவதூதன் போய் ஜெயிலில் படுத்து கிடந்த பேதுருவை தட்டி எழுப்பி எழும்பு வா கிளம்புன்னு சொல்லிட்டு கிளப்பி கூப்பிட்டுட்டு வந்து ரோட்டில் விட்டுட்டு மறைந்து போன தேவதூதன் இவங்களை நேரா ஜெபிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னால போய் கதவை தட்டுறாங்க. யார் கதவை தட்டுறது? பேதுரு கதவை தட்டுறாரு. போய் கதவை தட்டுறாரு. அங்க பார்த்தா ஊக்கமா ஜெபம் நடந்துட்டே இருக்கு. ஆண்டவரே எங்களுடைய ஊழியக்காரனாகிய பேதுருவை விடுவியும் விடுவியும். போய் கதவை தட்டுனா கதவை திறந்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸ் அவங்களுக்கு. எப்ப ஜெயிலேருந்து வருவாருன்னு ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைச்சிருப்பாங்க இதுக்கு ஜாமீன் கொடுக்கணுமோ, யாரை பிடிக்கணும், யாரை பிடிச்சி எப்படி அனுப்புறது, எப்படி எடுக்கிறது, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனா ஒரு செகண்ட்ல கேட்ட உடனே ஆண்டவர் மறு உத்தரவு கொடுத்து தேவதூதனை அனுப்பி அங்கிருந்து கூட்டிட்டு வந்து அந்த நேரத்தில் பேதுருவை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம். அவங்க ஜெபிச்சிட்டு இருக்கும் பொழுது அவங்க கண்ணு முன்னால விடுதலையோடு பேதுரு வந்து நின்றான். ஹல்லேலூயா. இந்த நாட்களுக்கு பிறகு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த டிடி உங்க வீட்டிற்கு வரும். நீங்க ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மருமகன் உங்கள் வீட்டிற்கு தேடி வருவான், உன்னுடைய மகளை அழைத்து கொண்டு போக. நீ உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு இருக்கும் பொழுது திடீர்னு நீ காலிங் பெல் அடிக்க கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். காலிங் பெல் அடிக்க மக்களை யாருன்னு போய் பாரு, பெல் அடிக்குது அப்படின்னு சொல்லி நீ மறுபடியும் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருப்ப. உன் பிள்ளை வந்து சொல்லுவா, அம்மா பெரிய சர்ப்ரைஸ், என் புருஷன் வந்துட்டாரு வீட்டுக்குள்ளால, என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு, சர்ப்ரைஸ். நீ ஜெபித்து கொண்டிருக்கும் பொழுது உன் கடங்காரன் வந்து பெல் அடிப்பான். என்னன்னு போய் கேட்டாச்சுன்னா சொல்லுவான், நீ இப்போதைக்கு எனக்கு வட்டியெல்லாம் தர வேண்டாம், எனக்கு அசலை மட்டும் கிடைக்கும் பொழுது கூட, இதுக்கு மேல உன் வம்புக்கோ சண்டையோ வரமாட்டேன். கேட்ட உடனே மறு உத்தரவு. காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்களுக்கு இறங்குகிறவர். இனி நீங்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் உங்கள் மேல் படுவதும் இல்லை. காரணம், உங்களுக்கு இறங்குகிற கர்த்தர் உங்களை நடத்தி நீரூற்றண்டையிலே கொண்டு போய் விடுவார். எந்த நீரூற்று இல்லை என்று சொல்லி கண்ணீரோடு வந்திருக்கிறீர்களோ, எந்த வருமானம் இல்லை பசியோடு வந்திருக்கிறீர்களோ, என் இயேசு சொல்லுகிறார், இனி நீங்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பத்திலே சொல்லுகிறார். இனி நீங்கள் பசியாயிருப்பதில்லை, இனி நீங்கள் தாகமாயிருப்பதில்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் உங்கள் மேல் படுவதுமில்லை. காரணம், உங்களுக்கு இறங்குகிற கர்த்தர் உங்களுக்கு உருக்கமாய் இறங்கி உங்களை நீரூற்றண்டையிலே கொண்டு போய் விடுகிறார்.
இன்றைக்கு எந்த நீரூற்றை எதிர்பார்த்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? வரும்பொழுது அழுது கொண்டு வந்த நீரூற்றின் எதிர்பார்ப்பு என்ன? ஒருவேளை என்னுடைய பிள்ளைக்கு ஒரு நல்ல வருமானத்தின் நீரூற்று கிடைக்க வேண்டுமே, என் பிள்ளை பசியில துடிக்கிறானே, வேதனையில துடிக்கிறானே, என் பிள்ளைக்கு சம்பளம் போதவில்லையே, என் பிள்ளைக்கு நிரந்தர வருமானம் இல்லையே, என் புருஷனுக்கு நிரந்தர வருமானம் இல்லையே என்று கதறிக்கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், இனி நீங்கள் பசியாயிருப்பதும் இல்லை, தாகமாயிருப்பதும் இல்லை. இனி நீங்கள் தாகமாய் இருப்பதில்லை என்று ஆண்டவர் சொல்லிட்டாருனாலே, எந்த ஆசீர்வாதமான ஆவிக்குரிய வாழ்க்கையின் ஆசீர்வாதத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதமான மழை உங்கள் வீடுகளிலே இறங்கிவிட்டது என்று அர்த்தம். ஹல்லேலூயா. உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் உங்கள் மேல் படுவதும் இல்லை. காரணம், உங்களுக்கு இறங்குகிற கர்த்தர் உங்களை கைப்பிடிச்சு நடத்திட்டு போய் நீரூற்றண்டையிலே விடுவார். இன்னைக்கு உங்க எல்லாருடைய கரத்தை ஆண்டவர் பிடிக்க போறார். பிடிச்சு உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்துருவார். ஏன் அழுதுட்டு இருக்கிற மகளே, உன்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கணும்? நான் கொண்டு போய் சேர்க்கிறேன். ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், உன்னை சேர்க்க வேண்டிய இடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறவர். வேதம் சொல்லுகிறது, தாங்கள் நாடின துறைமுகத்திலே அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறவர். தாங்கள் நாடின துறைமுகத்திலே அவர்களை கொண்டு போய் சேர்க்கிறவர். உன் பிள்ளை எந்த தேசத்துக்கு போனோம், எந்த பட்டணத்துக்கு போனோம்? சில பிள்ளைகள் வந்திருக்கிறீங்க, என்னுடைய எதிர்காலத்தை குறித்து இன்னும் தெளிவில்லாமல் நான் இருக்கிறேனே என்று சொல்லி நீங்கள் வந்திருந்தீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் நாடின துறைமுகத்திலே உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே இனி குடியிருப்பார்கள். இனி நீங்கள் அழுது கொண்டிருக்க மாட்டீர்கள். நீங்க என்ன காரியத்தில் அழுதுட்டு வந்திருந்தாலும் இன்றைக்கு அழுகையின் சத்தத்திற்கு ஆண்டவர் உருக்கமாய் இறங்கி இரக்கமாய் பதில் செய்வார். ஆண்டவரிடத்துல இரங்கும் என்று கேட்டு இரக்கத்தை பெற்றுக்கொண்ட சில பரிசுத்தவான்களை குறித்து இன்றைக்கு நாம் தியானித்து அந்த பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த கிருபை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். முதலாவது தாவீது என்கிற பக்தன் ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கேட்கிறான். சங்கீதம் இருபத்தி ஐந்து பதினாறு இப்படியாய் சொல்லுகிறது, வாசிப்போமா?
என்மேல் நோக்கமாகி
என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும்
எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன்.
சிறுமைப்படுத்தப்படுகிறவனுமாய் இருக்கிறேன். என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்பட்டவனுமாய் இருக்கிறேன். இந்த தாவீது என்கிற மனுஷனுக்கு சவுலினுடைய மகளாகிய மீகாளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவனுக்கு மேரேஜ் எல்லாம் நடந்துருச்சு, பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இவன் சொல்கிறான், நான் தனித்தவனும் நான் சிறுமைப்படுத்தப்பட்டவனுமாக இருக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சாச்சு, பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஆனால் அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்பட்டவனுமாக இருக்கிறேன்.
அப்ப குடும்பம் இருந்தும் ஏன் அவன் தனித்து விடப்பட்டான்? ஒரு கேள்வி உங்களுடைய இருதயத்திலே வருகிறது. இன்றைக்கும் அநேகர் சொல்லுவார்கள், எனக்கு புருஷன் இருந்தும் நான் தனித்து விடப்பட்டவளைப் போல இருக்கிறேன், புருஷன் இருந்தும் நான் ஒரு விதவையைப் போல இருக்கிறேன், எனக்கு பிள்ளைகள் இருந்தும் நான் ஒரு அனாதையைப் போல இருக்கிறேன் என்று அநேகர் சொல்லுகிறதை பார்த்திருக்கிறீர்கள். அன்றைக்கு தாவீதுக்கும் சூழ்நிலை அப்படித்தான் மாறிவிட்டது. இந்த சவுல் என்கிற ராஜா, இவனுடைய மாமனார், ஆண்டவர் இந்த ராஜ்யபாரத்தை தாவீதிடத்திலே ஒப்படைத்த பொழுது அதை கொடுக்காம அடம்பிடிச்சு இந்த ராஜ்யபாரத்தை அவனுக்கு கொடுத்தாச்சுன்னா தான் ராஜ்யபாரத்தை விட்டு இறங்கிவிட வேண்டுமிடம் என்று சொல்லி அவன் ஒரு தந்திரமாய் சில காரியங்களை செய்ய ஆரம்பித்தான். என்ன செய்தான் தெரியுமா? முதல்ல இவனுக்கு முதல்ல தனிமையா இவனை வாட உடனே சொல்லி தன்னுடைய மகளாகிய மீகால புருஷனை விட்டு பிரித்து கூட்டிட்டு வந்துட்டான் வீட்டுக்கு. எவ்வளோ தந்திரமான மாமனார் பாருங்க. இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் பிள்ளைகள் வாழாமல் இருக்கிறதுக்கு சில தாய் தகப்பன் கூட காரணமாக இருக்கிறீர்கள். சில குடும்பங்களில் இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுமா? ஒரே பிள்ளை தான் இருப்பான் பையன். அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணுமேனு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு மனைவி கூட அவனை சந்தோஷமாக இருக்க விடுறதில்லை. நிறைய தாய்மார்கள் அவங்களுக்குள்ள ஒரு அன்செக்யூர்டு ஃபீலிங்ஸ் இந்த நாட்களில் வந்து விடுகிறது. எங்கள் மனைவி கூட அவன் சந்தோஷமாக இருந்துட்டானா என்னை விட்டுருவானோ, நான் தனிமையாயிடுவானோ என்று சொல்லி நிறைய தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு விஷ ஊசி ஏத்துறது மாதிரி விஷ ஆலோசனைகள் கொடுத்து நிறைய குடும்பத்தை பிரித்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க வாழ்ந்து முடித்தவர்கள், உங்கள் பிள்ளைகள் வாழ வேண்டியவர்கள் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட தாய்மார்களோ தகப்பன்மார்களோ உங்க செக்யூரிட்டிக்காக மகனையும் மருமகளையும் பிரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஆண்டவருடைய கோபாக்கினை உங்கள் மேல வந்துவிடும். எந்த பிள்ளை சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்களோ அவன் வேதனைக்கு நேராக போய்விடாதபடிக்கு இன்றைக்கே உங்களுடைய தீர்மானங்களை மாற்றிவிடுங்கள். அன்னைக்கு இந்த கேவலமான சவுல் அதை தான் செய்தான். என்ன பண்ணான் தெரியுமா? இந்த தாவீதுக்கு ஆண்டவர் அரசாட்சியை கொடுத்த உடனடியாக அந்த அரசாட்சி அவன்கிட்ட கொடுக்கல. நல்ல மாமன்னா என்ன நினைக்கணும்? நான் ஆண்டா என்ன, என் மருமகன் ஆண்டா என்ன, என் மருமகன் ஆட்சி செய்தாச்சுன்னா என்னுடைய மகள் தான் பட்டத்து ராணி அப்படின்னு நினைச்சிருக்கணும். ஆனால் அவனுக்கு அந்த பெருந்தன்மை இல்லை. அந்த அரசாட்சி வெறி, பதவி வெறி. எந்த ஒரு மனுஷனுக்கு பதவி வெறி வருகிறதோ தொடர்ந்து தப்பு நடந்துகிட்டே இருக்க ஞாபகம் வச்சுங்க. எந்த பதவி வெறிக்காகவும் அலையாதீங்க. பதவிக்காக நீங்க அலையக்கூடாது. பதவி உங்களை தேடி நீ எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்ல, அதுதான் தேவனுடைய பிள்ளைகள். அன்றைக்கு பதவி வெறியில மதம் பிடிச்சு அலைகிறவனை போல என்ன செய்யறேன்னு தெரியாம தன்னுடைய பிள்ளையே புருஷன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்துட்டான் இந்த சவுல் என்கிற மனுஷன்.
அவன் பிரிச்சுட்டு வந்து வீட்டில் வச்சிருந்தா கூட பரவாயில்ல, அவசரம் அவசரமா வந்த கையோட இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். பல்தியேல் என்கிற மாற்றானோடு அவன் கல்யாணம் பண்ணி வச்சு ரீமேரேஜ் நடந்தாச்சு தாவீதினுடைய மனைவிக்கு. யோசித்து பாருங்க, மாமனுக்கும் மருமகனுக்கும் இடையில ஒரு சின்ன டிஸ்பியூட். என்ன டிஸ்பியூட்? நியாயமானது மருமகன் சைடில். என்ன நியாயமான காரியம்? ஆண்டவர் மருமகனுக்கு அந்த அரசாட்சியை கொடுக்க சொல்றாரு. கொடுத்துட்டு அவன் விட்டுட்டு வெளியே வந்திருக்கணும். ஆனா அவன் செய்யலை அந்த காரியத்தை. அந்த சூழ்நிலையில் அந்த பதவி வெறி பிள்ளைன்னு கூட பார்க்காம பிள்ளையை பிடிச்சிட்டு வந்தாச்சு, வேற கல்யாணம் பண்ணி வச்சாச்சு. அதான் சொன்னேன், பதவி வெறி பிடிச்சா மதம் பிடிச்சி அலையிற யானை மாதிரி தான் நிற்பாங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யறான், இவனை காலி பண்ணிடணும், மருமகனை கொன்னுறணும். மருமகனை கொன்னாதான் இவனுக்கு அடங்கும். அவனை கொலை பண்றதுக்கு மூவாயிரம் யுத்த வீரர்களை செட் பண்றான். கூலிப்படைக்காரன் கூட மூணு பேர் நாலு பேர் தான் செட் பண்ணுவான். அது கூட அவன் சண்டை போட தெரியாத வாலிப பசங்களாக தான் இருப்பானுங்க. சாப்பாட்டுக்காக வேண்டி தண்ணி அடிக்கிறதுக்காக வேண்டி சொல்றதை செய்துட்டு இருக்கிறவன் இருப்பான். ஆனா இந்த சவுல் மூவாயிரம் யுத்த வீரர்களை கூலி பேசி தன்னுடைய மருமகனை கொலை பண்றதுக்காக வைக்கிறான். அப்ப இவன் பாருங்க, மனைவி இருந்தும் பிள்ளைகள் இருந்தும் அவன் தனித்து விடப்பட்டவனாக வனாந்தரத்திலே அலைகிறான். சரி, மாமனார் தான் இப்படி செய்கிறாருன்னு பார்த்தா அவனுடைய சொந்த பிள்ளையாகி அப்சலோம் அவனுக்கு பதவி வெறி. அவன் பதவி வெறியில என்ன நினைக்கிறான், அப்பாவுக்கு ஆண்டவர் அரசாட்சியை கொடுத்துட்டாரு, அது இப்ப கைவசம் கிடைக்கல, ஆனாலும் அப்பாவை கொன்னுட்டா நான் வந்து ராஜ பதவியை வாங்கிக்கலாமே என்று சொல்லி அப்பனை கொன்னாவது பதவி வெறி அந்த பிள்ளைக்கு அந்த பிடிச்சிருச்சு. மதம் பிடிச்ச யானை மாதிரி அவன் அலைகிறான். அப்போ அவனுடைய குடும்பத்தில் வீட்டுக்குள்ளால அவனுக்கு உத்தரவாதம் கிடையாது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. ஒன்னில் மாமனார் கொன்னுருவான், இல்லைன்னா புள்ள கொன்னுருவான். இதுக்காக பயந்து அவன் குகைகளிலும் மலையாடி வாரங்களிலும் பல வருடங்கள் அப்படியே அலைந்து திரிகிறான். அப்போ அவன் அந்த அலைந்து திரிகிற நாட்களிலே எழுதின சங்கீதங்கள் தான் மனவேதனையின் சங்கீதங்கள், அழுகையின் சங்கீதங்கள், கண்ணீரின் சங்கீதங்கள் தான் வேதத்தில் அநேகத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதுல ஒரு சங்கீதம் தான் இது, ஆண்டவரே என்மேல் நோக்கமாகி என்னை தயவாய் கண்ணோக்கி பார்த்து எனக்கு நீர் இரங்கும், நீங்க இந்த விஷயத்துல தலையிட்டாதான் எனக்கு இதுக்கு ஒரு முடிவு காலம் வரும், நீர் எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்பட்டவனுமாயிருக்கிறேன். அரசாட்சி பதவியை நீர் கொடுத்தும் இன்னும் நான் சிறுமைப்படுத்தப்பட்டவனாக அதை இன்னும் என் கைக்கு முழுமையாக நான் பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு ஒரு அனாதையை போல நான் அலைகிறேன் என்று சொல்லுகிறான். பாருங்க, யோசித்து பாருங்க. அவன் வந்து கல்யாணம் ஆகுக்கு முன்னால ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது வனாந்தரத்தில் சுத்தினான்னா சரி, சூழ்நிலை அந்த நாட்களில் ஆடு மேய்க்கணும், அதுதான் அவனுடைய தொழில், அவன் சுத்தினான்னா பரவாயில்லை. அந்த பிறகு கல்யாணம் ஆகி நல்ல வாழ்க்கையெல்லாம் செட்டில் ஆனதற்கு பிறகு அந்த ராஜாவுடைய அரண்மனையில் ஒரு யுத்த வீரனா யுத்த வீரர்களுக்கு தளபதியாக இருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருதுன்னா யோசித்து பாருங்க. ஃபேமிலி மேன் ஆயிட்டான்.
ஃபேமிலி மேன் ஆனதற்கு பிறகு ஒரு பேச்சலரை போல சுத்தி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நிறைய பேர் நினைக்கிறீங்க, எனக்கு ஃபேமிலி மேன் ஆயாச்சு, ஆனாலும் என்னுடைய மனைவி என்னோடு கூட இல்லை, என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்து போய்விட்டாள். நான் மேரேஜ் ஆயிடுச்சு, ஆனாலும் என் புருஷன் என்னோடு இல்லை, என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார். இன்றைக்கு யார் அப்படி தனிமைப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு தாவீது கேட்டது போல, ஆண்டவரே என் மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுத்தப்பட்டவளுமாயிருக்கிறேன். மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டு பண்ணுவேன் என்று சொல்லிதான் ஆண்டவர் ஏற்ற துணையாக ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனைவியை கொடுத்தார், மனைவிக்கு புருஷனை கொடுத்தார். அது கிடைத்தும் இன்றைக்கும் அந்த மனைவி என்கிற உறவை அனுபவிக்க முடியாதபடிக்கு, புருஷன் என்கிற உறவை அனுபவிக்க முடியாதபடிக்கு தன்னம் தனியாய் வாழ்கிற பிள்ளைகள் நிறைய பேர் இன்றைக்கு கண்ணீரோடு இந்த இடத்திலே வந்திருக்கிறீர்கள். என் இயேசு சொல்லுகிறார், அழுது கொண்டிருக்க மாட்டீர்கள். உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு ஆண்டவர் செவி கொடுத்து இன்றைக்கு உங்களுக்கு இறங்கும்படி ஆண்டவர் வந்திருக்கிறார். எனக்கு இறங்கும் ஆண்டவரே என்று சொல்லி தாவீது கேட்டான். தாவீது குடும்பத்தில் அவ்வளவு பெரிய பிரிவினை வந்ததுடைய ரகசியம் என்ன தெரியுமா? இந்த சவுல் சாட்சி கெட்டவன், சவுல் சாட்சி கெட்டவன், பெருந்தன்மை அவனிடத்துல இல்லை. அந்த பெருந்தன்மை இல்லாததுனால சின்ன பிள்ளைங்க அதிக சந்தோஷமா இருக்கட்டும், நமக்குள்ளால இருக்கிற பிரச்சனை பிள்ளைகளை எதுக்கு பிரிக்கணும்னு சொல்லி பிரிக்காம அந்த பிள்ளைகளை வாழ வச்சிருக்கலாம். அவன் கையிலேயே அந்த அரசாட்சியை கொடுத்திருக்கலாம். ஆனா அவன் அதை செய்யலை. அதை நிமித்தம் குடும்பமே பிளவுபட்டது. இன்றைக்கு தனித்து கிடக்கிற குடும்பங்கள், தனிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் இன்றைக்கு ஆற்றி தேற்றுகிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பிரச்சனை என்னவென்று ஆண்டவருக்கு தெரியும். உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற நோவுகள், உங்கள் இருதயத்தில் இருக்கிற போராட்டங்கள், உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற கண்ணீர் எல்லாமே என் ஆண்டவருக்கு தெரியும். என் இயேசு சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், உன்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்கி கேட்ட உடனே மறு உத்தரவு. இன்னைக்கு எதெல்லாம் கேட்டு வந்திருக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் மறு உத்தரவு. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அதை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் பதினான்கு, Ramalinga Nagar, O M R road, S R P tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்று. Email info at Marvel matrimony dot com.
ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ் தான். நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact seven eight two four eight five zero nine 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 or visit our website at w w w dot genesis creations dot in.